அதெல்லாம் நமக்கு வேண்டாம். எத்தனை தடவை நீங்களே உங்களுக்குள் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? பெரிய கனவு வேண்டாம், பெரிய வாழ்க்கை வேண்டாம், பணம், புகழ், வெற்றி அவையெல்லாம் நமக்கு எதற்கு? ஆனா உண்மையா? அல்லது தோல்வியை பயந்து சொல்லும் ஒரு சமாதானமா? இன்று இந்த வீடியோ உங்கள் மனதை குழைக்கும். ஏன்னா அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்லும் அந்த குரல்தான் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு நாள் பெரிய கனவு கண்டிருந்தீர்கள். ஒரு நல்ல வீடு, உங்கள் அம்மா அப்பாவுக்கு நிம்மதி, உங்கள் பிள்ளைகளுக்கு பெருமை. ஆனா என்ன ஆயிற்று? யாரோ சொன்னார்கள், உன்னால முடியாது, நம்ம குடும்பத்துல யாருமே பெரியவங்க ஆகல, சாதாரணமா வாழ்றதுல தான் சந்தோஷம். அந்த வார்த்தைகள் மெதுவா உங்க மனசுக்குள்ள புகுந்தது. நீங்களே உங்களை சந்தேகிக்க ஆரம்பிச்சீங்க. பின்னர் ஒரு நாள் நீங்க சொன்னீங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனா அது உண்மையிலே வேண்டாமா அல்லது காயமா? ஒரு சின்ன கேள்வி. நீங்க பிறந்தது சாதாரணமா வாழ்வதற்கா அல்லது உங்க வாழ்க்கையால யாரோ இன்ஸ்பயர் ஆகிற மாதிரி வாழ்வதற்கா? உங்க உள்ளே இன்னும் ஒரு குரல் இருக்கு. அது சொல்றது, நீ இன்னும் அதிகம் செய்ய முடியும். நீங்க அந்த குரலை ஒதுக்கிட்டீங்க. ஏன்னா அது ரிஸ்க் கேக்கும், அது முயற்சி கேக்கும், அது மாற்றம் கேக்கும். ஆனா நினைத்து பாருங்க, பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருந்தா நீங்க ஒரு நாளும் பெருமை காண முடியாது. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு பெரிய கனவு, ஒரு பெரிய தொழில் ஆரம்பிக்கணும். அவனுடைய நண்பர்களெல்லாம் சிரிச்சாங்க. உன்னாலா? உன்கிட்ட பணமா இருக்கு, படிப்பே முடியல, பிசினஸா? ஒரு நாள் அவன் கூட அவனே சொன்னான், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவன் ஒரு சாதாரண வேலைக்கு போனான். மாத சம்பளம் வந்தது, வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனா ஒவ்வொரு இரவும் அவன் உள்ளே ஒரு வெறுப்பு, ஒரு குறைவு, ஒரு கேள்வி, நான் முயற்சி செய்திருந்தா என்ன ஆகும்னு. ஒரு நாள் அவன் முடிவு பண்ணான். தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, ஆனா நான் முயற்சி செய்யாமல் வாழ மாட்டேன். அந்த ஒரு முடிவு அவனுடைய வாழ்க்கையை மாற்றுச்சு. ஐந்து வருடத்துக்குப் பிறகு அவன் அந்த கிராமத்திலவே வேலை கொடுக்கும் ஒருவனாக இருந்தான். மாற்றம் எப்போ வந்தது? அவன் அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொன்ன நாள்ல இல்ல, அதை மறுத்த நாள்ல. நீங்க கேளுங்க, உங்க கனவு பெரியதா? அப்படின்னா அத சரியான பாதையில் இருக்கு. உங்களுக்கு பயமா? அப்படின்னா அது வளர்ச்சி ஆரம்பம். மற்றவர்கள் சிரிக்கிறாங்களா? அப்படின்னா நீங்க வேற மாதிரி யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்வது ஈஸி, ஆனா அது எனக்குத்தான் வேண்டும்னு சொல்ல கரேஜ் தேவை. இன்று முதல் நீங்க உங்களையே அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. உங்க பேக்ரவுண்ட் முக்கியமில்லை, உங்கள் தற்போதைய நிலை முக்கியமில்லை, உங்க முடிவுதான் முக்கியம். ஒரு நாள் வரும், நீங்க மிரர் முன்னாடி நின்று பார்க்கும்போது நான் முயற்சி செய்தேன்னு பெருமையா சொல்லணும். அது தோல்வியானாலும் சரி, ஆனா பயந்து ஒதுங்கின வாழ்க்கை இருக்கக்கூடாது. நீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும், நான் கனவு கண்டேன், அதை அடைய போராடினேன்னு.
நினைவில் வைக்குங்க, வாழ்க்கை குறுகியது, ஆனா மனசு பெரியது, கனவு அதைவிட பெரியது. இன்று இந்த வீடியோ முடிந்தவுடன் ஒரு காகிதம் எடுங்க. உங்க மிகப் பெரிய கனவை எழுதுங்க. அதுக்கு கீழே ஒரு வரி மட்டும் எழுதுங்க, அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு நான் இனிமேல் சொல்ல மாட்டேன்னு. இந்த வீடியோ உங்களை டச் பண்ணியிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல நான் தயாராக இருக்கேன்னு எழுதுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னொரு மனிதன் கூட அதெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்லாமல் வாழ ஆரம்பிக்கணும். நினைவில் வைக்குங்க, உங்களுக்கு அந்த வாழ்க்கை வேண்டியதுதான். அதை அடைய நீங்கள் தகுதியானவர்கள். இது உங்கள் நேரம்.